அவர் கிழக்க வேலைக்கு போனாக்கா விளக்க வைக்கும் நேரமாகும். என் புருஷன் வர்றதுக்கு. அப்படி கிழக்க வேலைக்கு போனாக்கா விளக்க வைக்கும் நேரமாகும். என் புருஷன் வீட்டுக்கு வர்றதுக்கு. நான் என்னத்த சொல்லுவேங்க? என் புருஷன் செய்யற வேலையை என்னத்த சொல்லுறது? ஏயா புருஷன் வேலை அப்படி போனா எப்படி ஒரு புருஷன் கொடுக்குறாங்க? ஏங்க கிழக்க வேலைக்கு போறாரு, விளக்க வைக்க நேரமாகுது.
சரி
வந்தா சலுப்பு படுத்துக்கிறாரு.
சரி,
கை வேலை என்ன வேலை தெரியுமா?
எப்படிம்மா? என்னம்மா வேலை?
ஊர் ஊரா நாங்க எந்த இடத்துல சேர்ந்து உங்களுக்கு சொல்லலையே.
ஏன் அதை சொல்லவே இல்லையா?
ஆமாங்க, நான் ஏகாலி பொண்ணு.
உண்மையாலுமே நம்புற மாதிரியே இல்லையா?
ஆமாங்க, ஊர் ஊரா எடுத்து கவுண்ட் விட்டுதெல்லாம் வெள்ளாவை எடுத்து துணியெல்லாம் துவைக்கிற வேலை, அதுதான் கை வேலை.
ஓ துணி துவைக்கிற வேலை, அதுதான் கை வேலை.
ஆமாங்க, ஆமா, துணியெல்லாம் துவைச்சு கொடுத்தா வெள்ளாய் வைக்கிற வேலை எம்பட வேலை.
நான் கூட தப்பு. சரி,
ஏகாலினா ஏகாலியா முக்காலியா?
ஓய், அவர் கேக்குறாரு சொல்லு.
எனக்கு தெரியும், நமக்கு அந்த வேலை இருக்குது.
ஆமா, சுருக்குப்பா சொன்னப்போ வண்ணாறு பொண்ணு நானு.
ஓ, வண்ணார பொண்ணு.
ஆமா, வண்ணாரத்தை சேர்ந்தவங்க.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரிம்மா.
இப்படி துணிகளெல்லாம் எடுத்து ஊர் ஊரா துணியெல்லாம் மூட்டை கட்டி கொண்டா வெள்ளாய் வச்சு அது கொண்டு வெளுத்து ஊர் ஊரா கவுண்டு கொடுக்கறது. ஏன் கவுண்டர
ஏய்
ஏ ஆனாடா தம்பி,
உங்களுக்கு அவுத்து கொடுங்க.
ம் ஓய்
கோமாளி பையா. ஆமா, அந்த வண்ணா இருக்கிறான் பாரு, அவன் ஒரு ஒண்ணுக்காவாத குதிரா.
ஆ ஆ
ஆனா பொண்டாட்டி நேர்ந்துருக்குது போடுறா.
ஐயோ, ஏன் என் புருஷன் எதுவும் வேலைக்கு ஆகாதவரா?
இந்த மாதிரி பிள்ளைகளா
ஏ அறுக்க மாட்டா, அவன் தூந்துல 52 அருவாளாம்.
அதேதான் இந்த புள்ள.
அவனுக்கு பாரு எப்படி பொண்டாட்டின்னு.
நான் பேர் சொல்ல வரைக்கும் கவுண்டூட்டம்மான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆ
இப்பதான் பேர்
எல்லாத்துக்கும் பாக்குறதுக்கு ஒரு மாதிரி தெரியுது அப்படி உங்களுக்கு.
அப்படிதான் தெரியுது.
ஏங்க
அவை
ஏண்டா கோமாளி, கடவுள் பாரு, ஒரு ஆவாத்துக்கு ஒரு ஆனதாவும் ஆனத்துக்கு ஒரு ஆவாத்தாவும் போடுவானா.
ஓய் ஆ ஆ
கெண்டத்தை போய் இந்த புள்ள மண்டை கிடத்துல தள்ளி விட்டாங்கடாப்பா.
ஏங்க கவுண்டர, நீங்களும் பார்த்தா ஆள் நல்லா தான் இருக்கிறீங்க.
ஓய் ஆமா, நான் ரெடி.
அதனால உங்களுக்கு அவுத்து கொடுங்க, அவுத்து கொடுங்க, நான் அடிச்சு விடுறேன்.
ஆ நெசமாலுமா நான் ரெடியா தான் போலாம்.
அடிச்சு தரேங்க. எங்க
ஏ பைத்தியக்காரா, துணியை கழட்டி கொடுக்கறதா துவைச்சு தருதான்.
துணியெல்லாம் அவுத்து கொடுங்கன்னு கேட்டேன்.
ஆ வேணாம் வேணாம்.
அடிச்சு வெளுத்து தாரேன்னு கேக்குற, நீங்க என்ன சொல்றீங்க?
ஓ நான் கூட புள்ள ரெடி ஆயிட்டே
ஆமா,
கழட்டி குடுறா டேய், கழட்டி குடுறா, துவைச்சு தரோம்.
வேணாம், அம்மனமா நிக்க முடியாது.
ஏய் இத கழட்டி குடுறா.
அதனால ஏங்க, அதனால ஊர் ஊரா தூரமா போய் எல்லாம் துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து வெளுக்கிறத விட பக்கத்துல இப்படிப்பட்ட ஆள் புடிச்சுக்கிட்டா.
ஆ ஆ ஆ ஆ சரி. ம், பக்கத்திலே துவைச்சிக்கிட்டு இருக்கலாம்.
பக்கத்துலயே துவைச்சிக்கலாம்.
ஆமா.
ஆமா ஆமா, அதனாலதான் கேட்டேங்க.
ம், ஆ சரி சரி கண்ணு. ஆ ஆமா, கவலைப்படாத வாங்கிக்கலாம் நீங்க.
நீங்களும் கேக்குற காசு கொடுப்பீங்க. ஏங்க பண்ற
ம்,
கோமண சீலையில நாங்க தான் துவைக்கிறேன்.
யார் அவருதிமா?
ஐயா ஆமா.
அவருதிமா
ஏன்?
எல்லாமே வா.
ஆமா
அவரு அவரு பட்டாப்பட்டி போடுறாரு.
ஆமா ஆமா.
ஆ
அதையும் தான் துவைக்குது.
சரி சரி.
ஆ ஆ
இருந்தாலும் நான் நேரம் பேசியிருந்தா என் புருஷன் சந்தேகப்படுறாரு.
ஆமா.
சந்தேக பேர் வலிங்க.
ஆ
கொஞ்ச நேரம் எங்காலும் விட்டுட்டு போயிட்டாரு வை, எங்களா போனேன், எவகிட்ட போனேன், இதையே சந்தேகம் தான்.
ஆ ஆ ஆ சந்தேகம்தான். அது அழகான பொண்டாட்டி கட்டணும் எல்லாத்துக்குமே அது இருக்குமா?
அது ஏங்க சொல்றீங்க?
அழகா பொண்டாட்டி கட்டணும் எல்லாத்துக்குமே அந்த சந்தேகம் இருக்கும். அதுக்கு தான் அழகான பிள்ளையா கட்டக்கூடாது.
ஆமா ஆமா. சரி சரி, எங்க வீட்டுக்காரர் போய் பார்க்கலாம் வாங்க.
ஆ பா போலாம், பாபா போலாம்.
புறப்படுங்க.
கடை இருக்கு, கவலை இல்லைங்க.
வர்றப்போ பாட்டியோட தான் வராரு, வராம பாட்டில தான்.
இந்த சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க. இந்த சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க. என் பொண்டாட்டிய ஓத்தா, என் பொண்டாட்டிய சோத்த கேட்டா உதக்க வர்றாங்க. என் பொண்டாட்டிய சோத்த கேட்டா உதக்க வர்றாங்க. உம்மா பொழுது போய் கடனை சொல்லி நான் குடிச்சு வந்தேங்க.
எல்லாம் நக்க அடிக்கணும்டா.
உம்மா நான் நாள் முழுது குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க. வாங்க கோயம்புற தூங்குறியா?
ஏய்
நான் நாள் முழுது குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க. சத்து இல்லாம நாடி நரம்பு செத்து போச்சுங்க.
மேல விழுந்துட போறா, மேல விழுந்துட போறா.
எங்க அம்மா குப்பையா, எங்க அம்மா கண்டாரவழி,
ஏய், அவங்க அம்மா கண்டாரு.
தலை தலையா இருக்கிறான் செகண்டாவோட.
அம்மா கண்டாரவழி குப்பையா.
அவனு பூல்ல இருக்கிறான்.
ஏ குப்பாயே, ஐயா பன்னிக்கறி எங்க போனாலும்? ஏ குப்பாயே, ஏ குப்பாயே,
நான் சைடு சாந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஏங்க மச்சான், நீங்க இங்க நிக்கிறீங்க?
நாடே வாடே.
ஏங்க ஆமா, போறப்பெல்லாம் அநிதினமும் இப்படி குடிச்சிட்டே இருந்தா பொழப்பத்தான் என்னது ஆவறது?
ஏன் ஓயா உக்காட்டில் கொடுத்ததா? ஏன் ஓயா உம்மா போனதா? ஏன் நீ ஓயா கண்டாரவழி, ஓயா பின்னாடி பூடு.
பாரு ஐயா. ஏங்க கவுண்டரே,
நான் ரெடி ஆகுறேன்.
குப்பாயே
ஏங்க ஏங்க மச்சான், அவன் போயிருக்கிறான்.
கண்ணு
ஐயோ இப்பதான் நல்லா இருக்குது. என் புறப்பு இப்படிதான்.
தாண்டி ஏண்டி ஏண்டி ரோட்டை ஆட்டுற?
அப்பா போட்டு நானும் ஆட்டணுங்க.
எதுக்கு நீ ரோட்டை ஆட்டுற?
பாருங்க ஐயா.
கண்டாரவழி வாடி.
ஏங்க கவுண்டரே, என்ன பண்றது? சொந்தத்திலே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
கழுதிக்கு வாக்கப்பட்ட மொத வாங்கிட்டோம்.
பெரியம்மா பையன்,
பெருமா பையனா?
பெரியம்மா பையனுங்க. அதனால தான் எதுவும் பேசலன்னு பாரு.
இது என்ன? இது என்னடி?
அது என்ன அம்மாள் நினைக்கல, அது அம்மாள் நினைக்கலாமா? எனக்கு பெரியம்மா ஆகுது, நான் சின்னம்மா புள்ள.
எனக்கு
கவுண்டர
நீ அடிக்காம இருந்தா தான் கிட்ட வருவோம்.
அவ கவுண்டர அவ கூப்பிட்ட உடனே போய் கேக்குறீங்க.
ஏன் சிரிக்கிறீங்க?
நான் எதுக்கு ஊம்புறதுக்கா இருக்கேன்?
இந்த காலத்தை கேளுங்க, நக்குற மாதிரி கேளுங்க.
எங்க குடும்பத்துல உங்க ஆயிரம் நடக்கா ஓமனாப்புல தான் நிக்கிற பிள்ளாடி போடு. என்ன வாடி கண்ணா
கவுண்டர, இதுக்கு மேல பேசுனாங்கன்னா
இங்க பாரு,
இதான்.
அவங்க பேச்சா கேட்க நீங்க.
ஏய்
டவுசர் கழட்டிட்டு போகுதுடா. டவுசர் கழட்டணும். எவனுக்கு இல்லாத எனக்கு இல்லாத போகல. என்னடி புள்ள சொல்றப்ப?
ஏய் ஏய் பொண்டாட்டி அடிக்காத.
என்ன சொல்றப்ப?
ஏங்க மச்சான் கொஞ்சம்
பொண்டாட்டினா
கண்ணு
கொஞ்சம் அப்படி ஓரமா தான் உட்காருங்க, நான் கவுண்டர்கிட்ட பேசிட்டு தான் வரேன்.
பொண்டாட்டி
உழுந்தா நிக்க முடியலையே, எப்படி உளுந்தா அப்படி என்ன கூட மாட்டும் உடஞ்சு போயிடாதீங்க, உட்காருங்க சித்த.
கண்ணு கண்டார வழி சோறாக்க மாட்டேங்கிறான். கண்டார வழி வாடிங்க.
ஏங்க மச்சான் சொல்லுங்க. ஆமா, இது சோத்து கொண்டு தான் குறைச்சல் உங்களுக்கு.
ஏய் கண்ணு, நீ தாண்டி ஆசை பொண்டாட்டி.
ஆமா ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
எத்தனை பொண்டாட்டி வந்தாலும் நீ ஒரு நாள் தாண்டி உங்க அம்மா. நான் அம்மா போதையில வந்தாலும் அடி போயா ஓயால பார்த்தா ஒண்ணு கட்டிட்டேன்.
பாரு வாயில் பாரு எப்படி வருதுன்னு. ஏங்க இங்க பாரு, கவுண்டர் இருக்கிறாரு, கொஞ்சம் வாய் அடக்கி பேசுங்க.
கண்டியா யாரு கவுண்டர் போட்டா?
அப்படி போய் உட்காருங்க.
இது
உட்காருங்க, மரியாதை கொடுத்து பேசுனீங்கன்னா உட்காருங்க. ஒரு குவார்டர் வாங்கிட்டு வர்றேன்.
சரி,
கவுண்டர்கிட்ட ஒரு குவார்டர் வாங்கிட்டு வர உட்காருங்க.
நேராவது நம்ம துர்ஜைக்கு போலாம்.
இங்க பாரு, அந்த கவண்ட ஒரு முள்ள மாதிரி கவண்ட உட்காருங்க.
அப்படியா?
ஏங்க கவண்ட, இந்த நாயத்தை கேளுங்க கவுண்டர், எங்க பொழப்பத்தான் கேளுங்களா.
இவன் மொல்ல மாறிங்கிறான்.
ஏய் சத்தம் போடாது.
பெரியம்மா பையனை எப்படி கட்டிட்டா, சின்னம்மா புள்ள எப்படி கட்டிட்டான்னு கேளுங்களா கவுண்டர்.
அதைத்தான் கேட்க வரதுக்குள்ள உன் ஆளுக்காக விட மாட்டேங்கிறானே.
ஏங்க கவுண்டர், ஒரு வலசு புள்ள வீட்டுல இருந்த இப்படி போதை போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ சரி, என்னம்மா நடந்துச்சு?
என்ன பண்ணுனா தெரியும். என்ன கதவை நல்லா துறக்க சொன்னாரே. அப்புறம் பார்த்து உலக்க பையன், நாதேரி வந்தா பையன், நான் ஒரு அரியா புள்ள, நான் மறந்தா போல திறந்த புட்டனங்க. என்ன பண்றது? அப்படி அப்படி என்ன பாய நல்லா விரிக்க சொன்னாரே. பையன், நாதேரி வந்தா பையன், நான் ஒரு அரியா புள்ள, தெரியாமல திறந்து புட்டனங்க. ஆமாங்க,
அப்படியா?
கேளுங்க. இந்த பண்ண குடிகார மண்ணு வேலைக்கு என்னாச்சு? பக்கம் வந்து படுக்க சொன்னானே. தப்பா தூளக்கா பையன், நாதேரி வந்தா பையன், நான் ஒரு அரியா புள்ள, நான் தெரியாமல படுத்துக்கிட்டு இருந்தேங்க. ஒரு பொட்டை வந்து குடிகார வந்து கூப்பிட்டா என்னங்க பண்றது? என்ன இப்ப மோசம் போச்சு பாருங்க. வாங்க கவண்ட நேரமாகுது. ஏங்க நல்லா போதை போட்டுட்டாரு.
ஓய்
எங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா வேலைக்கு போன சமயத்துல வீட்டுக்குள்ள வந்து கதவை எட்டி உதைச்சாரு.
ஏய் கவுண்டர் நடுத்துல நாய் ஒருத்தர் நிறுத்தணும்
கதவை துறடின்னு நான் ஒரு பைத்தியக்காரி திறந்துட்டு, ஏய் பாய விரல அப்படின்னு.
சரி.
நான் என்ன பண்றேன்?
சரி.
குடிகாரங்கிட்ட சிக்க மறந்தாப்புல நான் பாய் விரிச்சுட்டுங்க. பக்கத்துல வந்து படிடுன்னாரு. படுத்துட்டுங்க.
சரி.
அப்புறங்க அப்படி இப்படின்னு ஆகி போச்சுங்க.
அப்புறம்
அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டோம்.
ஏண்டா இவ்வளவு தாண்டா போய்.